Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்து முட்டை ஊத்தாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிறேன். பாருங்கள், அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. உளுந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லா உளுந்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு தேவைன்னா நம்ம தண்ணி அப்புறமா ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா மையாக உளுந்து அரைஞ்சிருக்கு. இப்படி தான் அரையணும். இது கூட நான் ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூட துருவின கேரட், பீன்ஸ், முருங்கைக்கீரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு ரெண்டு கரண்டி போல் மாவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக்கிறாதீங்க, கொஞ்சம் தடிமனாக இருந்தால் தான் ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும். பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இதில் முட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையாக வைக்க வேண்டாம். இப்போ ஊத்தாப்பம் நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த ஊத்தாப்பத்துக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் வலி, எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லது. Thank you.